வலகம்பா மன்னன் பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வலகம்பா மன்னனுடைய இயற்பெயர் வந்து வட்டகாமினி அபயன். இவனுடைய தந்தையிட பெயர், அதாவது வலகம்பா மன்னனுடைய தந்தையிட பெயர் என்னன்னு சொன்னால் சதா திசன், அதாவது துட்டகைமுனோட தம்பிட மகன் தான் வலகம்பா. ரைட். இந்த வலகம்பா மன்னனுக்கு வந்து மூன்று சகோதரர்கள் இருந்தாங்க. அது யாருன்னு சொன்னால் தூளத்தன, லஜ்ஜதிஸ்ஸ, நாக, நாக அல்லது கல்லாட நாகன். சரியா? வலகம்பா மன்னனுக்கு வந்து வேறு பெயர்களும் இருந்துச்சு. அது என்னன்னு சொன்னால் பித்தரஜ, பித மகாராஜ, பித்ரஜ. சரியா? இதுதான் வலகம்பா மன்னனுடைய வேறு பெயர்கள். இந்த பெயர்கள் வந்து கல்வெட்டுக்கள்ல வந்து வலகம்பாகு மன்னனை குறிப்பிடுறதுக்கு வந்து இந்த பெயர்கள் தான் பயன்படுத்தப்பட்டுச்சு. வலகம்பா மன்னன் வந்து பித்தரஜ அப்படின்னு சொல்லியே அழைக்கப்பட்டான்னு சொன்னால் வ தன்னுடைய சகோதரன் கல்லாட நாகன் இறந்த பிறகு அவனுடைய மகனை வந்து தந்தை போல இருந்து பார்த்து கொண்டானாம். சரியா? அன்போடையும் பாசத்தோடையும் பார்த்து கொண்டதுனால தான் பித்தரஜ அப்படின்னு சொல்லி மகாவம்சத்துல வந்து வலகம்பாவை குறிப்பிட்டிருக்கிறாங்க. வலகம்பா மன்னன் மனைவிட பேர் என்னன்னு சொன்னா சோமா தேவி. அடுத்தது வந்து இந்த வலகம்பா மன்னன் அரசனான காலத்துல வந்து இலங்கையில வந்து பல பிரச்சனைகள் ஏற்படுது. சரியா? இவன் வந்து கூலா அரசனாகல, இவன் அரசனானத்துல இருந்தே இலங்கையில வந்து பல பிரச்சனைகள் எல்லா பக்கத்தாலேயும் ஏற்படுது. எனவே இந்த வலகம்பா மன்னன் வந்து பல சவால்களுக்கு முகம் கொடுத்திக்கிறான். சரியா? அதுல முதலாவது குழப்பம் என்னன்னு சொன்னா உள்நாட்டிலேயே ஏற்படுது. அது என்னன்னு சொன்னா நகுல அப்படின்ற கிராமத்துல வாழ்ந்த திஸ்ஸ அப்படின்ற பிராமணன் வந்து வலகம்பா மன்னனுக்கு எதிராக ஒரு கலகத்தை மேற்கொள்றான். சரியா? இந்த கலகத்தை வந்து வலகம்பா மன்னன் அடக்கினாலும் திஸ்ஸ என்ற பிராமணனை வந்து கொலை செய்ய முடியல. சரியா? வலகம்பா மன்னன் வந்து இந்த திஸ்ஸ என்ற பிராமணனை வந்து கொல்லல, ஆனா அந்த கலகத்தை வந்து ஒரு மாதிரியா அடக்கினான். இந்த கலகத்தை வலகம்பா அடக்கின காலகட்டத்திலேயே அந்த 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 திஸ்ஸ என்ற பிராமணன் அச்சுறுத்தல் இருந்த காலகட்டத்திலேயே என்ன நடக்குதுன்னு சொன்னா ரெண்டாவது பிரச்சனை வருது. இது ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு சொன்னா தென்னிந்திய படையெடுப்பு. அதாவது தென்னிந்தியால உள்ள பாண்டிய நாட்டை சேர்ந்த ஏழு தமிழர்கள் வந்து இலங்கைக்கு படையெடுத்து வராங்க. இந்த படையெடுப்பை வந்து வலகம்பா மன்னன் எப்படி சரி முகம் கொள்ளணும், சரியா எதிர்கொள்ளணும். இந்த ஏழு தமிழர்களோட படையெடுப்பை முறியடிக்கிறதுக்காக வேண்டி வலகம்பா மன்னன் வந்து ஒரு தந்திரத்தை பயன்படுத்தினான். அது என்னன்னு சொன்னா, இந்த ஃபர்ஸ்ட்டுக்கே உள்நாட்டுல கலகம் செஞ்சு கொண்டிருந்தான் தன திஸ்ஸ என்ற பிராமணன். அவனை அழைச்சி இந்த வலகம்பா மன்னன் என்ன சொல்றான்னு சொன்னா, நீ வந்து இந்த ஏழு தமிழர்களோட படையெடுப்பை வெற்றியை கொண்டாயின்னு சொன்னா, அவங்களோட போய்த்து சண்டை பிடிச்சி வெற்றினாயின்னு சொன்னா உனக்கே இந்த நான் ராஜ்யத்தை தந்துடுறேன், அனுராதபுர ராஜ்யத்தை உனக்கே தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி திஸ்ஸட்டை வந்து ஒரு ஒப்பந்தம் செய்கிறான். சரியா? இந்த திஸ்ஸ என்ற பிராமணனும் போருக்கு போறான். சரியா? போருக்கு போயிட்டு இந்த ஏழு தமிழர்களோட ப போரிட்டு அதில் வந்து அந்த போரில் வந்து இந்த திஸ்ஸ என்ற பிராமணன் வந்து இறந்தும் போறான். இந்த திஸ்ஸ என்ற பிராமணன் இறந்ததுக்கு பிறகு வலகம்பா மன்னன் எப்படியுமே போருக்கு போகணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறான். சரியா? அப்போ வலகம்பா மன்னன் போருக்கு போயிட்டு பார்க்குற நேரத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், வலகம்பாக்கு நினைக்குது இந்த போரில் எங்களுக்கு வெற்றி கிடைக்காது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான்னு சொன்னால் தன்னுடைய மனைவி சோமாதேவியையும் கூட்டிக் கொண்டு தேரில் தப்பி ஓடுறான். சரியா? தன்னுடைய குதிரை வண்டியில் தப்பி ஓடுறான். சரியா? இப்படி தப்பி ஓடுற சந்தர்ப்பத்தில் வந்து குதிரை வண்டியோட வேகம் வந்து குறைஞ்சி, அது வந்து குதிரை வண்டி ஓடி ஓடி களைச்சி களைச்சி அதோட வேகம் குறையுது. சரியா? அதுக்காக வேண்டி மன்னண்ட நலன் கருதி இந்த சோமாதேவி என்ன செய்யறான்னு சொன்னால் வண்டியிலேருந்து கீழே இறங்குறா. இப்படி வலகம்பா மன்னனுடைய மனைவி கீழே இறங்கினோன்னு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பவ பகைவர்களில் ஒருவன், இந்த ஏழு தமிழரில் ஒருவன் வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால் சோமாதேவியை கைது செஞ்சு தென்னிந்தியாவுக்கு கொண்டு செல்றான். சரியா? அடுத்தது வந்து இப்படி வலகம்பா மன்னன் தப்பி ஓடினதுனால இந்த ஏழு தமிழர்கள் வந்து வெற்றி அடைஞ்சு அனுராதபுரத்தை கைப்பற்றிடுறாங்க. சரியா? இந்த ஏழு தமிழர்களில் வந்து ரெண்டு பேர் தென்னிந்தியாவுக்கு போய் போய்த்திடுறாங்க. மிச்சம் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. இந்த அஞ்சு பேரும் பதினான்கு வருடங்கள் ஒருத்தர் ஒருத்தர் கொண்டு ஆட்சி செய்கிறாங்க. இந்த பதினான்கு வருட ஆட்சியில் வந்து பன்னிரெண்டு வருஷம் பஞ்ச காலம் தான் நிலவிச்சு. இலங்கையில் வந்து பெரும் பஞ்சம் ஒன்று ஏற்பட்டுச்சு. இந்த பஞ்சம் வந்து பெமினி தியாசாய அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த பெமினி தியாசாய பஞ்சத்துல வந்து பல பேர் இறந்துக்கிறாங்க. பிக்குமார்கள், மக்க மக்கள் எல்லாம் இறந்துக்கிறாங்க. மிச்சம் பேர் நாட்டை விட்டே வெளியே போயிட்டுக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவ்வளோ பஞ்சம் நிலவிச்சு. சரியா? இந்த காலகட்டத்தில் இந்த பஞ்ச காலத்தில் வந்து இந்த வலகம்பா மன்னன் எங்கே இருக்கிறான்னு சொன்னால் தம்புள்ளையில் உள்ள மலை பகுதிகளில் தான் வசித்து வர்றான். சரியா? இந்த மலை பகுதிகளில் ஒளிஞ்சு வாழ்கிற சந்தர்ப்பத்தில் இந்த வலகம்பா மன்னனுக்கு வந்து குப்பிகல திஸ்ஸ தேரர் அப்படின்ற ஒரு தேரர் வந்து மிச்சம் உதவியாக இருந்தாராம். இந்த குப்பிகல திஸ்ஸ தேரரோட உதவியோட வலகம்பாகு மன்னன் வந்து படைகளை திரட்டுறான். சரியா? படைகளை திரட்டி எப்படி சரி அனுராத அனுராதபுரத்தை வந்து இந்த ஏழு தமிழர்கள்ட்ட இருந்து கைப்பற்றணும்னு சொல்லித்தான் இந்த படைகள் எல்லாத்தையும் திரட்டுறான். இந்த நேரத்தில் அனுராதபுரத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் இந்த ஏழு தமிழர்கள் படையெடுத்து வந்தாங்க தானே, அதில் வந்து ரெண்டு பேர் வந்து இந்தியாவுக்கு போயிட்டுருவாங்க. மிச்சமுள்ள அஞ்சு பேரில் இறுதியாக அரசனாக இருக்கிறவன் தான் தாடிகன். சரியா? இந்த தாடிகனை போரில் வென்று தான் வலகம்பாகு மன்னன் வந்து மீண்டும் அனுராதபுரத்துக்கு அரசனாகிறான். வலகம்பா மன்னன் வந்து அனுராதபுரத்தில் அரசனானோன்னு என்ன செய்கிறான்னு சொன்னால் மக்களுக்கு வந்து பல வழிகள்லையும் உதவிகளை செய்கிறான், பல பணிகளையும் சேவைகளையும் செய்கிறான். சரியா? அதோட தனக்கு உதவி செஞ்சவங்களுக்கும் வந்து அவன் வந்து நன்றி கடனாக பல கைமாறுகளை செய்கிறான். அது என்னன்னு சொன்னால் அபயகிரி அப்படின்ற ஒரு விஹாரையை கட்டி குப்பிகல திஸ்ஸ தேரருக்கு வந்து தானமாக வழங்கினான். குப்பிகல திஸ்ஸ தேரருக்கு ஏன் கொடுத்தான்னு சொன்னால் அந்த குப்பிகல திஸ்ஸ தேரர் தான் வலகம்பா வந்து மறைஞ்சு வாழ்ந்த காலத்தில் அவனுக்கு வந்து பல உதவிகளை செஞ்சார். அதுக்காக வேண்டி நன்றி கடனாகத்தான் இந்த அபயகிரி விஹாரையை கட்டி அவருக்கு வந்து வழங்கினான். அடுத்தது வந்து தென்னிந்தியாவுக்கு வந்து பகைவர்களால் கொண்டு செல்லப்பட்ட தன்னுடைய மனைவி சோமாதேவியை வந்து மீண்டும் இலங்கைக்கு அழைச்சி தனது பட்டத்து ராணியாக மாற்றிக்கொள்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த சோமாதேவி, அதாவது அந்த தேரில் தப்பியோட போக்கிட்ட குதிரை வண்டியிலேருந்து இறங்கினாவே அந்த இடத்துல வந்து பகைவர்களோட கையில் சிக்கிய இடத்துல வந்து நினைவு சின்னமாக சோமாராம எனும் விகாரையை கட்டுவித்து அதை வந்து பிக்குமார்களுக்கு வழங்கினான். சரியா? அடுத்தது வந்து இந்த வலகம்பா மன்னண்ட காலத்தில் நடந்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னு சொன்னால் திரிபீடகம் வந்து நூலுருப்படுத்தப்பட்டுச்சு. திரிபீடகம்னு சொல்றது வந்து பௌத்த போதனைகள். சரியா? இந்த பௌத்த போதனைகள் வந்து வாய்மொழி மூலமாகத்தான் பாதுகாக்கப்பட்டு வந்துச்சு. அதில் என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னு சொன்னால், இந்த வலகம்பாகு மன்னன் காட்டில் ஒளிஞ்சிருந்த காலகட்டத்தில் வந்து பெமினி தியாசாய அப்படின்ற ஒரு பஞ்சம் நிலவிச்சின்னு நாங்கள் ஏற்கனவே படித்தோம். இந்த பஞ்சத்தில் வந்து இது வந்து சும்மா சாதாரண பஞ்சம் இல்லை, பன்னிரெண்டு வருஷ காலம் இந்த பஞ்சம் நிலவிச்சு. அப்போ இந்த பஞ்சத்தில் வந்து பௌத்த போதனைகளை மனனம் செஞ்ச பிக்குமார்கள் வந்து மிச்சம் பேர் இறந்து போகிறாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் மிச்சம் பேர் நாட்டை விட்டே வெளியே போயிட்டுறாங்க. இதனால் வந்து இந்த பௌத்த போதனைகள் வந்து எல்லாம் அழிஞ்சிருமோ என்ற பயத்தில் தான் திரிபீடகத்தை நூலுருப்படுத்துகிற முயற்சியில் இந்த வலகம்பாகு மன்னன் வந்து ஈடுபட்டான். சரியா? அந்த வகையில் திரிபீடகம் வந்து எங்கே நூலுருப்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னால் மாத்தளையில் உள்ள அலுவிகாரையில் வச்சு தான் திரிபீடகம் வந்து எழுதப்பட்டுச்சு. இப்போ வலகம்பாகு மன்னனின் சமய பணிகள் பற்றி பார்ப்போம். முதலாவது சமயப்பணி என்னன்னு சொன்னால் திரிபீடகத்தை நூலுருப்படுத்தினது. சரியா? அதுதான் மிக முக்கியம். என்று சொன்னால் மனனம் செஞ்சு வச்சிருந்தவங்க எல்லா பிக்குமாரும் அழிஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் பௌத்த சமய போதனைகள் எல்லாமே அழிஞ்சு போய் தீக்கும். அதை நூலுருப்படுத்தி, அதாவது பௌத்த சமய போதனைகளை நூலுருப்படுத்தி பௌத்த சமயத்துக்கே பெரிய ஒரு சேவையை ஆற்றிக்கிறான் இந்த வலகம்பாகு மன்னன். ரைட். அடுத்தது வந்து அபயகிரி விகாரையை கட்டியமை. இந்த அபயகிரி விகாரை வந்து பிற்காலத்தில் வந்து சர்வதேச கல்வி நிலையமாகவே மாறிச்சு. இந்த அபயகிரி விகாரையோட உயரம் வந்து முந்நூற்றி ஐம்பது அடிகள். ஆனால் தற்போதைய உயரம் என்னான்னு சொன்னால் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து அடிகள். ஏன்னு சொன்னால் சிதைவுகளுக்கு, அதாவது அந்த மிச்ச காலம் தானே அப்போ உடஞ்சி அந்த சிதைவுகள் எல்லாம் ஏற்பட்டதுனால அதோட உயரம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அடுத்தது வந்து இதில் தாது கர்ப்பத்தின் அடிப்பகுதியோட விட்டம் என்னான்னு சொன்னால் முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து அடிகள். அடுத்தது வந்து ஒவ்வொரு விகாரைகள் கட்ட போக்கிட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் புத்தருடைய புனித பொருட்களை என்னமாச்சு வைப்பாங்க. சரியா? ஆனால் இந்த அபயகிரி விகாரையில் வந்து எந்த விதமான புனித பொருள் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி எந்த ஒரு மூலாதாரத்திலையும் குறிப்பிடப்பட்டு இல்லை. அடுத்தது வந்து இந்த அபயகிரி விகாரையை வந்து முதலாம் கஜபாகு மன்னன் வந்து பெரிதாக்கி நான்கு வாயில்கள் அமைச்சிக்கிறான். அதோட கனிஷ்ட திஸ்ஸ மன்னன் வந்து அபயகிரி விகாரையோட பிரதான நான்கு திசைகள்லையும் வாகல் கடையை அமைக்கிறான். வலகம்பாகு மன்னன்ட அடுத்த சமய பணி என்னன்னு சொன்னால் சோமாராம விகாரையை கட்டுவித்து பிக்குமார்களுக்கு வழங்கினான். அடுத்தது வந்து பிக்குமார்களோட கல்வி தேவைக்காக வேண்டி பிரிவினாக்களை கட்டுவித்தான். ஓகே, இதெல்லாம் தான் வலகம்பாகு மன்னனால் மேற்கொள்ளப்பட்ட சமய பணிகள்.